ஒரு காலை பள்ளிக்குச் செல்லும் அதே சிறுவன் பாதையில் மெதுவாக நடந்து கொண்டிருந்தான். மழை பெய்து நிற்க சாலையின் ஓரங்களில் சிறு குளங்கள் நிரம்பியிருந்தன. அவன் நடைப்பயணத்தில் இருந்தபோது திடீரென சீச் சீச் என்ற அபாயகரமான சத்தம் கேட்டது. ஆர்வமாக சிறுவன் முன் சென்று பார்த்தான். ஒரு மின் ஒயர் அறுந்து தண்ணீரில் படுத்து மின்னல் பறக்கிறது. ஒரு நொடி கூட தயங்காமல் சிறுவன் பின்னே ஓடி வரும் மக்களை நிறுத்தத் தொடங்கினான். அங்க போகாதீங்க, மின்கம்பி தண்ணீரை தொட்டிருக்கிறது, ஆபத்து என்று சத்தமாக சொன்னான். அதற்குள் சில குழந்தைகள் அந்த பாதையில் நடந்து வர முயன்றனர். சிறுவன் அவர்களையும் தடுக்க கையை நீட்டி பாதுகாப்பான வழிக்கு அழைத்துச் சென்றான். அவன் அருகிலிருந்த மின்துறை அவசர எண் பதட்டத்தை நினைவில் கொண்டு உடனே அழைத்தான். சில நிமிடங்களில் மின்துறை வாகனம் வந்து மின்னை நிறுத்தி கம்பியை பாதுகாப்பாக அகற்றினர். அதிகாரி சிறுவனை பார்த்து, நேரத்தை வீணாக்காமல் செய்த உன் துணிச்சலான செயல் பலருக்கு உயிர்காப்பாக இருந்தது என்று பாராட்டினர். சிறுவன் நிம்மதியாக மூச்சுவிட்டு, பாதுகாப்பு முதலில் என்று மனதில் கூறிக்கொண்டு பள்ளிக்குச் செல்ல.